வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் மாசி மாதம் பதினொன்னாம் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சனிக்கிழமை. நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சமநோக்கு நாள். ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி இரண்டு. கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து பதினான்கு வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. மருத்துவ குறிப்பு: பாம்பு நஞ்சு குணமாவதற்கு ஆடு தின்னா பாலை வேரை அரைத்து கொடுக்கலாம். தினமும் பெண்கள் கூற வேண்டிய ஸ்லோகம்: சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதை மனதில் எப்பொழுதும் பெண்கள் சொல்லிக்கொண்டு இருந்தால் அஷ்டலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பரணி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிருத்திகை சிந்தனைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரியிடம் பேசும்போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கூடும். மனதில் இருந்து வந்த தேவையற்ற கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கப் பெறுவீர்கள்.
மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை விட்டு கொடுத்து செல்லவும். ரோகிணி பயணங்கள் கூடும். மிருகசிரிஷம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். வழக்குகள் சாதகமாகும். நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் வளர்ச்சி பெறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். படிப்பில் மாணவர்கள் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் கடமைகள் கூடும். திருவாதிரை சந்தர்ப்பம் அமையும். புனர்பூசம் பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். நிலவளம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்கள் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சற்று மந்தத்தன்மை காணப்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் சிந்தனைகள் அதிகமாகும். பூசம் இன்பமான நாள். ஆயில்யம் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, நெடு நாட்களாக நினைத்த காரியத்தை நடத்தி வெற்றிகள் காண்பீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டின் சேமிப்பை அதிகப்படுத்த முயற்சிகள் செய்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த மனசஞ்சலங்கள் தீர்ந்து மகிழ்ச்சிகள் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். படிப்பில் மாணவர்கள் அயராது உழைத்து படித்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆசைகள் நிறைவேறும். பூரம் கசப்புகள் குறையும். உத்திரம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த சிக்கல்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு நிம்மதியான நிலை ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். சொந்தங்களால் பயணங்கள் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் சேர்ந்து முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இதுவரை இருந்து வந்த சிக்கல்களுக்கு தீர்வுகள் காண்பீர்கள். நட்பு வட்டாரத்தால் வருமானம் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களின் பேச்சுக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். மாணவர்கள் கணித பாடத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை சிக்கல்கள் தீரும். சுவாதி வருமானம் அதிகமாகும். விசாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை, கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்பட்டாலும் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். உயர்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஒற்றுமைகள் குறையும். அனுஷம் ஜெயம் கிடைக்கும். கேட்டை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, உள்ளத்தில் இருந்து வந்த தேவையற்ற கவலைகள் நீங்கி சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கடன்களை பைசல் செய்வீர்கள். வேலையில் உள்ளவர்கள் மற்றவர்களின் உதவிகளை எதிர்பார்க்காமல் தங்கள் வேலையை தாங்களே செய்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் நிதானமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஜெயம் கிடைக்கும். பூராடம் வளமான நாள். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் உடன் இருப்பவர்கள் மூலம் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் கிடைக்கும். சேமிப்பை அதிகப்படுத்த முயல்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் எழுதி பார்த்து படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் ஆதரவுகள் கூடும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். தொழிலில் புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் வருமானம் அதிகமாகும். புத்தி கூர்மை மேம்படும். அலைச்சல்களின் மூலம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். வேலையில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் இன்பமான நாள். சதயம் கௌரவம் கூடும். பூரட்டாதி ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையில் மற்ற ஊழியர்களால் தேவையற்ற கவலைகள் ஏற்படலாம். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற எண்ணங்களால் மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்கள் மேலதிகாரியிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது.
மாணவர்கள் படிப்பில் ஞாபக மறதி ஏற்படுவதால் ஹிண்ட் வைத்துக்கொண்டு படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.